பகவானை விட முப்பது வயது மூத்தவரான பழனி சுவாமி அவரை தனது மகனாகவே கருதி வந்தார். கடவுள் தந்த அந்த மகன் படிப்பதற்காக நகரிலிருந்து புத்தகங்கள் வாங்கி வருவார். அவ்வாறுதான் கைவல்ய நவநீதம், வேதாந்த சூடாமணி, அத்யாத்ம இராமாயணம், யோகவாசிஷ்டம், பிரபுலிங்க லீலை போன்ற நூல்களைப் படிக்க பகவானுக்கு வாய்ப்பு கிடைத்தது. அத்வைதம், வேதாந்தம் இவை பற்றிக் கூறும் நூல்களைப் படித்தபோதுதான் தனக்கு பதினாறு வயதில் கிடைத்த அனுபவங்களையே அவை விளக்குவதாக உணர்ந்தார். ஆத்மா, சமாதி, மாயை, சம்சாரம் போன்ற வார்த்தைகளையே அவர் அப்போதுதான் கற்றுக்கொண்டார். பகவான் உணர்வு மாத்திரமாக இருந்து கொண்டு எப்போதும் எல்லா ஜீவராசிகளின் உள்ளும் ஒளிரும் பெயரற்ற இருப்பு அல்லது இதயம் என்பதும் தனது இருப்பு நிலையும் ஒன்றே என்பதை மனித குலத்திற்கு உபதேசிக்க வேண்டுமென்பது அசைவற்ற பரம்பொருளான அருணாசலத்தின் விருப்பம் என்றே கூற வேண்டும். மேற்கூறப்பட்ட உபதேசத்தை அளிக்க தேவையான சாஸ்திர ஞானமும் வேதாந்தத்துக்கே உரிய சிறப்பு மொழியும் இந்த காலகட்டத்தில்தான் பகவானின் மனதில் ஆணித்தரமாக பதிந்தன. சிறிது காலத்திற்குப் பின் மாந்தோப்பின் உரிமையாளரின் விருப்பத்திற்கிணங்கி பழனி சுவாமியும் பகவானும் அருணகிரிநாதர் கோவிலுக்கு இடம் பெயர்ந்தனர். அங்கு பழனிசுவாமியிடம், நீ அந்த பக்கம் போய் பிக்ஷை எடு, நான் இந்த பக்கம் போகிறேன் என்று பகவான் கூறினார். தான் பிக்ஷை வாங்கிய விதத்தை பிற்காலத்தில் பகவானே கூறியுள்ளார். ஒரு வீட்டின் முன் நின்று கைகளை இருமுறை தட்டுவேன். அவர்கள் உணவளித்தால் அதைக் கையிலே வாங்கிக் கொண்டு அப்படியே அப்போதே சாப்பிட்டு விடுவேன் என்று கூறினார். கைகளை கழுவ வேண்டுமென்ற கட்டாயமுமின்றி அவற்றை தன் தலையிலேயே துடைத்துக் கொள்வார். அவ்வாறு செய்யும்போது நான் தான் உலகத்துக்கே சக்கரவர்த்தி என்ற உணர்வு என்னிடம் தோன்றும் என்று பிற்காலத்தில் பகவான் கூறியுள்ளார். இதனால்தான் உண்மையான சந்நியாசம் என்றால் என்னுடையது எதுவுமில்லை என்று தியாகம் செய்தால் மட்டும் போதாது. எவ்வித கட்டுப்பாடுகளும் இல்லாமலும் யாரையும் எதையும் எதிர்பார்க்காமலும் இருக்க வேண்டும் என்றும் கூறுவார். ஒரே வீட்டில் இருமுறை பிச்சை கேட்க மாட்டார் என்பதால் பகவான் அநேகமாக திருவண்ணாமலையில் உள்ள எல்லா தெருக்களிலும் எல்லா வீடுகளிலும் பிச்சை எடுக்க வேண்டியிருந்தது. அருணகிரிநாதர் கோவிலிலும் மக்கள் அவருக்கு தொந்தரவு கொடுத்தனர். பகவான் எப்போதுமே என் சமாதியில் இருக்கிறார் என்பதை மக்களால் புரிந்து கொள்ள இயலவில்லை. பழனி சுவாமி இல்லாத நேரங்களில் அவருடைய அமைதியை குலைத்தனர். பின் பகவானை பவளக்குன்று என்ற சிறிய மலைக்கு அழைத்துச் சென்றார் பழனி சுவாமி. பகவானுடைய உடம்பையும் சமாதி நிலையையும் காப்பாற்றுவது மட்டுமே தனது கடமை என்று நினைத்தார்.